25ஆம் கேள்வியை பாருங்க. என்னவா, அமுக்கம் பியின் போதும் போது மற்றும் வெப்பநிலை டீயின் போது லட்சிய வாயுவின் திணிவு எம். ஸோ பிடிவி திணிவு வந்து எம் இல்லையா? ரைட். இப்ப கனளவி பாத்திரமானது நிரம்பி காணப்படுகின்ற லட்சிய வாயுவால் நிரம்பி இருக்காமா. வெப்பநிலையினை மாறிலியாக பேணிக்கொண்டு மேலும் அதே வாயுவின் 2m திணிவானது பாத்திரத்தின் உள்ளெடுக்கப்படுது. இப்ப அதே வெப்பநிலை இப்ப திணிவு 3m 2m திணிவு உள்ளெடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டாரு. மேலும் 2m திணிவு உள்ளெடுக்கப்பட்டு கனளவு V/2 ஆகுது. அப்ப இப்ப அமுக்கம் என்னன்னு கேள்வி. அப்ப எனக்கு தெரியும் வெப்பநிலை மாறல, பிவி சமன் என்ஆர்டி, என் திணிவு மாறுது. ஸோ பிவி சமன் என்ஆர்டியில என்னக்கு என்ன போடுவீங்க? ஸோ பிவி சமன் எம்ஆர்டி ஓவர் கேபிட்டல் எம், திணிவை வச்சு ஒண்ணு இது மாறும். இப்ப இங்க போட்டீங்கன்னா நேரம் பிவி சமன் M into RT over M, அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு ஸோ P1 V/2 Saman 3m into RT over M. ஒன்னு என்ன பிச்சுடுங்க. ஸோ என்ன வரும்? பி எங்கள் P1 சமன் இந்த ரெண்டு மேல வந்துடும். ஸோ இது ஒண்ணுங்கள் மூணு, இந்த மூணு இங்க வரும், P1 அங்க போவார். P1 சமன் 6P. இப்ப அதுக்கு இருக்கிற அமுகம் என்ன? 6P மூன்றாவது உடல். ரைட். 26ஆம் கேள்வி. உருவில் காணப்படுகின்றவாறு M1 மற்றும் M2 திணிவுள்ள பொருட்கள் இரண்டு ஒப்பமான கிடைத்தளத்தின் மீது வைக்கப்பட்டுள்ளதோடு மெல்லிய இழை ஒன்றினால், இல்ல ஸ்பிரிங் இல்லையா, இலை என்று வரல, ஸ்பிரிங் என்ன வந்து படத்துல அடிக்க. ரைட், ஓகே பாப்போம். இழையொன்றினால் அவை ஒன்றுடன் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளன. எஃப் அருமனுடைய கிடை விசையானது திணிவு எஃப் உடைய பொருள் மீது, எஃப் என்னது அது M1. So விசை எஃப் வந்து இதுல பிரயோகிச்சா ஆறு முடுகல் ஏ ஆக இருந்தால் M2 என்று ஆறு முடுகல். இப்ப இது இளையா இருந்தா என்ன நடக்கும்னு சொன்னா இது பூச்சியம் வந்துடும். இப்படி ஒரு விட இல்லை இல்ல. அப்ப இது ஸ்ப்ரிங்கா தான் இருக்கணும். அப்ப இது இந்த ஆறு முடுகல் என்னன்னு தான் கேள்வி. இப்ப ஸ்ப்ரிங்ண்டா அந்த விசை தான் அங்க கடத்தப்படும், ஆறு முடுகல் ஒண்டா வராது. இப்ப இது தள்ளிக்க ஸ்ப்ரிங் நெருக்கப்பட அந்த ஸ்ப்ரிங் வந்து இதை தள்ளும் டி. இப்ப இந்த ஸ்ப்ரிங் அதை தள்ளும் டி. லேசானபடியே ரெண்டு பக்கமும் ஜமன் இழுவை.
அப்ப இவர் இந்த இது ஸ்ப்ரிங்கை தள்ள, ஸ்ப்ரிங் வேற தள்ளும் டி, இந்த டீயோட அது தள்ளும். இப்ப இவருக்கு போட்டீங்கன்னா என்ன வரும்? அதுக்கு M1க்கு போடுறீங்க எஃப் சமன் எம் போட்டா எஃப் மைனஸ் டி சமன் M1 into A. இதுக்கு போட்டீங்களா M2க்கு போட்டீங்கன்னா என்ன வரும்? டி சமன் M2 into 8. இதை காணணும். சென்னை கூட்டி விடுங்க. எஃப் சமன் M1A plus M2 8. இது காணணும். இதை இங்கே ஒன்று வாங்க. எஃப் மைனஸ் M1A Saman M2 8. A2 தானே வேணும். M2 அழைப்பிச்சு விடுங்க. F minus M1A over M. எத்தனாவது விடை? அஞ்சாவது விடை. ஓகே, ஸ்ப்ரிங் வந்தா விசை கடத்தப்படும். இங்க இருந்து விசை அங்கால போகும். 27 வரும். உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு கிடையுடன் 60 பாகை சாய்வில் அமைந்துள்ள சாய்தளம். சாய்தளத்தின் புள்ளி ஒன்றிலிருந்து கிடை திசையில் we note ஆரம்பத்துடன் எறியப்படுது. We note கதியோடு எறியப்படுது. பொருள் எறியப்படும். மீண்டும் சாய்தளத்தின் மீது படுவதற்கு எடுக்கும் காலம். ஸோ இது இப்படி எங்கன்னா இது இங்க வந்து அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் பண்றாங்க? இதுவுமே சாய்தளத்தில் இயக்கம் என்ற கன்செப்ட்ல எங்களுக்கு சிலபஸ்ல இல்லையன்ற மாதிரி வந்துடும். ஆனாலும் அது இல்லையென்று சொல்றதுக்கு இல்லை, அப்படி இல்லையென்று ஆர்கியூ பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு, சாய்தளத்தில் இயக்கம். ஆனா நாங்க நேரடியாக அதை வச்சு எங்களோட நார்மல் மெத்தடை வச்சுக்கொண்டு செய்யலாம். அப்படி சோ புவியீர்ப்பு பார்முடல் இருக்கு தானே ஜி. அப்ப அது இந்த சாய்தளத்தின் வழியே ஆர்முடுகல் ஜி சைன் 60. அப்ப அதுக்கு செங்குத்து ஆர்முடுகல் என்ன? G cos 60. இப்ப நீங்க செங்குத்து திசையில பார்த்தா இது கிடைவீச்சு இப்படி போய் வர்றார். அப்ப பரப்பு நேரத்தை கண்டுபிடிக்கலாம் இல்ல? அப்படி இந்த திசையில சாய் கிடைத்தல மாதிரி யோசிக்கணும். இப்ப இதுக்கு இந்த கோணம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 60 பாகம். ஏன் இதுவும் கிடை இதுவும் கிடை ஒன்று விட்டு கோணம். இப்ப நிலைக்குத்து கூறு என்ன? இந்த we note sign 60. இதுக்கு நிலைக்குத்து, அதாவது சாய்தளத்துக்கு செங்குத்தான கூறு. கிடைக்கூறு we note cos 60. அது எனக்கு தேவையில்லை. நான் இப்ப என்ன செய்யறேன்டா, சாய்தளத்துக்கு செங்குத்தா S Saman UT plus half AT ஸ்கேட போட்டேன்டா இடப்பெயர்ச்சி என்ன? 0. ஒரே மட்டத்துக்கு வர்றாரு 0. அந்த திசையில வேகம் we note sign 60. அப்ப V naught sine 60 into T.
மைனஸ் ஹாஃப் இன்டூ அந்த திசையில் ஆரம்ப என்ன? ஏன் மைனஸ்? நாங்க மேல் நோக்கி போடுறோம், ஆரம்ப கீழ் நோக்கி இருக்கு. G cos 60 into t square. அது அப்படி இங்க ஒன்று வாங்க, அரை ஜி cos 60 அரை டி வர்க்கம் V naught sin 60 √3/2 into t. ஒரு டி போயிரும், ஒரு 2 போயிரும். அப்ப டி சம இந்த ரெண்டு மேல போகும் 2 √3 V naught over G. So இப்படி செய்யலாம். எத்தனாவது விடை? நாலாவது விடை. இப்ப இது எங்கட சிலபஸுக்குள்ள செய்யலாம், ஆனா இல்லையேன்னு சொல்லி ஆகியவும் பண்ணலாம். அதனால வருமா இல்லையான்றது வேற. ஸோ உங்களுக்கு கன்செப்ட் விளங்கு தானே? சாய்தளத்துக்கு செங்குத்தா எஸ்எம்என் சூட்டியே போடுறோம். கிடைத்தளத்துல இயங்க நிலைக்குத்தா எஸ்எம்என் சூட்டி போடுற மாதிரி சாயதளத்துக்கு செங்குத்தா போடுறோம். இந்த செங்குத்து திசையில ஆர்முடுகளை வச்சுக்கொண்டு பயன்படுத்தி விட்டோம்னு சரி. ஓகே, இப்ப 28ஆம் கண்டிப்பா முறையே 80 கிலோகிராம் மற்றும் 50 கிலோகிராம் திணிவுடைய ஏ, பி எனும் இரு மனிதர்கள். இது ஒரு வள்ளத்துல நிக்கணும் போல. இவர் 80 கிலோகிராம், இவர் 50 கிலோ. ஏபி 2 மீட்டர் நீளமும் மற்றும் 70 கிலோகிராம் திணிவுடைய வள்ளத்தின் இரு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறது. 2 மீட்டர் நீளம் வள்ளம், 70 கிலோகிராம் இது என்ன திணி இருக்கிறது. இப்ப ஆரம்பத்தில் தொகுதியானது ஓய்வில் காணப்படுவதோடு பின்பு மனிதர்கள் இருவரும் வள்ளத்தின் வழியே பயணித்து ஒருவருக்கொருவர் முன்பிருந்த இடத்தை பரிமாற்றிக் கொள்கின்றனர். இப்போது வள்ளத்தின் புவியீர்ப்பு மையமானது நகர்ந்துள்ள தூரத்தின் அளவு. சோ வள்ளத்தின் புவியீர்ப்பு மையம் நகர்ந்துள்ள தூரத்தின் அளவு. இப்ப எங்களை கேட்டது இந்த வள்ளத்தின் புவியீர்ப்பு மையத்தை தான் கேட்டது, தொகுதியின் அல்ல. என்ன இப்ப இந்த வள்ளம் இயங்கி இருக்குமா? இந்த வள்ளம் இயங்கின தூரத்தை கண்டோம்னா சரி, அதான் புவியீர்ப்பு மையம் இயங்கின தூரம். இப்ப வள்ளம் இயங்கி இருக்குமான்னு கேட்டா எங்களுக்கு தொகுதி ஆரம்பத்தில் ஓய்வுல இருந்தது, புறவிசை தொழிற்படாதே. இவர் நடக்க என்ன நடக்கும்? இவர் வள்ளத்துக்கு ஒரு விசையை கொடுக்க, வள்ளம் இவருக்கு ஒரு விசையை கொடுக்க. அதே மாதிரி இவர் வள்ளத்துக்கு விசையை கொடுக்க, வள்ளம் இவருக்கு கொடுக்க. அப்ப தொகுதியில விளையுள் விசை இல்லை. சோ தொகுதியில விளையுள் விசை இல்லைன்னா தொகுதி அசையாது. அப்ப தொகுதியின் புவிப்பு மையம் அசையக்கூடாது. இப்ப இந்த தொகுதியா பாருங்க. ஸோ இந்த 80 கிலோகிராம் இங்கே இருக்கு. இந்த வள்ளத்தின திணிவு நடுவுல இருக்குது 70 கிலோகிராம். அவற்றை திணிவு 50 கிலோகிராம் இங்கே இல்லையா? இப்ப தொகுதியில புவிப்பு மையம் இங்கே ஒரு இடத்துல வரப்போகுது. இப்ப இவ இடம் மாறணும்னு என்ன நடக்கும்? இவற்றை 80 இங்க வரும், 80 இங்க வந்துச்சு, 70 அங்கேயே தான் இருக்கு. இப்ப என்ன சிக்கல் என்ன, இந்த இவ ரெண்டு பேர்ட்டையும் தொகுதியின புவிப்பு மையம் மாறுதல்லோ. அப்ப விளையுள் புவிப்பு மையம் மாறக்கூடாது தானே. அதுக்காண்டி அந்த தூரத்தை கண்டுபிடிக்கணும், அந்த அசைஞ்ச தூரத்தை கண்டுபிடிக்கணும். அப்ப இவ்வளவு புவிப்பு மையம் எங்க வரும்? எப்படி காண்றது? ஈஸியான வழி ஒன்று தேடணும் இல்லையா? இப்ப வள்ளத்தின புவிப்பு மையம் அங்கே இருக்குன்னு எடுத்து அவ ரெண்டு பேர்ட்டையும் எடுத்த வேண்டாம், இடம் மாற இடத்தை பார்த்துக் கொள்ளலாம். இல்ல தொகுதி இந்திய பார்க்க வழிகிட்ட வேண்டாலும் சிக்கல். இது ரெண்டுக்கும் புவிப்பு மையம் பார்த்தா 120. ஒன்றுக்கு கண்டுபிடிச்சிட்டோம்னா மற்றது அதுக்கு எதிர் திசையில வந்து வரலாம். நான் இப்ப என்ன செய்யறேன்னா, இதுல ஒரு 50 எடுத்து இதுக்கு போட்டோம்னா இதுல வந்துடும் 170. ஸோ மிச்சமா இதுல ஒரு 30 இருக்கும். நான் போடுற இது 50ண்டா இதுல ஒரு 50 எடுத்துருவோம். 50க்கும் 50க்கும் விளைவில் இங்க வந்துடும் 100. இதுல 70. அப்ப இதுல மொத்தமா 170. 170க்கு 30க்கு. இப்ப விளைவில் போய் மேம் இங்க எனக்கு வரப்போகுது. நான் போடுற விளைங்களா, இது 50. இதுல ஒரு 80ல இருந்து ஒரு 50 எடுக்கிறேன். 50க்கும் 50க்கும் விளைவில் நடுவுல வரும் 100. ஏற்கனவே ஒரு 70 இருக்கு, அப்ப 170. இதுல 170 இருக்கு, இதுல 30 இருக்குது. விளைவில் எங்க வரும்? 170க்கு கிட்டவா வரும். என்ன ரேஷியோ? 17க்கு 3. இது 1 மீட்டர் இல்ல, 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். அப்ப 20x, இது 3x, 20x வந்து 100. அப்ப எக்ஸ் எவ்வளவு? 5. அப்ப இது 15. இப்ப போய் மையம் எங்க இருக்கும்? இங்கால 15 சென்டிமீட்டர்ல இருக்கு. ஆனா இது இங்க வரணும் இல்லையா? இப்ப இது இங்க வரணும் வள்ளம் எங்க வரணும்? 30 சென்டிமீட்டர் இந்த பக்கம் வரும். ஏன் ஆரம்பத்துல இருந்த இடத்துல இப்ப புவிமையம் இருக்கணும். இப்ப இந்த தொகுதியின் புவிமையம் பண்றது என்ன? வள்ளம் செஞ்சாதான் இந்த புள்ளி இங்க வரும். இப்ப இந்த வள்ளம் எவ்வளவு தூரம் வரணும்? 30 சென்டிமீட்டர் வரணும். எந்த பக்கமா? இது இங்கெல்லாம் வெள்ள பக்கம் இடப்பக்கமா வரணும். அப்ப 30 சென்டிமீட்டர் இடப்பக்கமா வரணும் மூன்றாவது.
நான் எடுத்த ஐடியா விளங்க உங்களுக்கு. இதை எடுத்தபடியே தான் சுருக்கல் ஈஸியானது. 50 50 50 50 100, இதோட வந்துட்டு 170. இது 170, இது 30. அப்ப தூரம் 17க்கு 3. அப்ப 20x வந்து 100. அப்ப எக்ஸ் 15 5 இது 15. இப்ப திருப்பி இங்கால 15ல வரும். இந்த பாயிண்ட் இங்க வரணும். அப்ப 30 சென்டிமீட்டர் மூவ். ரைட். 29. என்னவா, மீள்தன்மை இழையானது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அவை வேறு வேறாக குறுக்காக அதிர்வித்த போது ஒவ்வொரு பகுதியினதும் அடிப்படை தொனியின் மீறங்கள் F1 F2 F3 ஆக இருந்தார். முழு இழையினது உருவாகும் அடிப்படை அதிர்வெண் இன் சரியான கோவை. ஸோ மூன்று பகுதியா பிரிச்சுட்டார், L1 L2 L3. அப்ப மொத்த நீளமா கேட்க L1 plus L2 plus L3. இது இந்த அடிப்படை அதிர்வெண் F1 F2 F3. இது இந்த அடிப்படை அதிர்வெண் தான் கேள்வி இல்லையா? இப்ப அடிப்படை அதிர்வெண்ணுக்கு என்ன சமன்பாடு? F is equal to 1/2L root of T over. இப்ப எல்லாமே ஒரே இழுவைக்கு ஈர்க்கப்பட்டிருக்கான்னு எடுக்கணும், வேற வழி இல்லையே. ஸோ அது சொல்லல, வேறு வேறாக குறுக்கா அதிர்வித்த போது ஒவ்வொரு பகுதியிலும் இழுவை சமனா இருந்திருக்கும். இப்ப F1க்கு ரெண்டு பேரும் மிச்சம் எல்லாம் மாறிலி தானே, இவ்வளவு என்ன அவ்வளவு மாறிலி. அப்ப F1 Saman something ஒரு மாறிலி கேன்னு போட்டுருவோமா? K over L1, F2 K over L2, F3 என்றது K over L3. இதுக்கு என்ன வரும்? இப்ப இதுக்கு அதே எழுவதா, அது இந்த F Saman K over L1 plus L2 plus L. இப்ப L1க்கு என்ன போடுவோம்னா K over F1. அப்ப இங்க கே இன் இது K over F1, இது K over F, இது K over F3. இது இப்ப நாங்க என்ன செய்து விடுவோம்? தலையிலாக்கிடுவோமா? இல்ல அவர் போம சேர்ந்து இருக்காருமா? இல்ல தலையிலாக்கிடுவோம். இதை கீழே கொண்டு வரட்டு, F over K. இதை கீழே கொண்டு வந்துட்டு தலையிலாக்கி விட்டா K over F Saman எழுதி காட்டுறேன். இது தலை, இது என்ன? எஃப் ஓவர் கே சமன் ஒன்றின் கீழ் இவ்வளவு இருக்கு. K over F1, K over F2, K over F3 இல்லையா? இப்ப நான் இதை தலைகீழாக்க போறேன். இங்கால தலைகீழாக்கினா அங்கால தலைகீழாக்கணும். இதை தலைகீழாக்கினா கே ஓவர் எஃப் சமன், அதை தலைகீழாக்கினா கீழே இருக்கிற அவ்வளவு மேல வந்துடும். அப்ப K over F1, K over F2 சக கே ஓவர் F3 இல்லையா? ரைட். இப்ப எல்லா கேயும் போயிடும். அப்ப ஒன்றுங்கள் எஃப் சமன் ஒன்றுங்கள் F1 சக ஒன்றுங்கள் F2 சக ஒன்றுங்கள் F3. எத்தனாவது விடை? முதலாவது விடை. ஓகே, அது 30ஆம் கேள்வி பாருங்க. என்னவா? உருவிற் காட்டப்பட்டுள்ளவாறு எச்சுயரமான பிளாஸ்டிக் கட்டியானது நீரில் நிலைக்குத்தாக மிதப்பது அதன் உயரத்தின் எச்சளவானது நீரில் மிதந்து காணப்படும் வகையில் ஆகும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் குட்டி மிதக்குது. இதுல மொத்த உயரம் கேபிட்டல் ஹெச்னு சொல்லிட்டார். ஓகே, அதன் உயரத்தின் எச்சளவானது நீரினுள் மிதந்து காணப்படும். அங்கதான் பிரச்சனை. அமிழ்ந்திருக்கா மிதந்திருக்கா? நீர்ல மிதக்குதுன்னா மேல, இது எச்சா அது எச்சான்னு தெரியல. அமிழ்ந்திருக்கா மிதந்திருக்காண்டு. ரைட், தமிழ் கொஞ்சம் சிக்கலா இருக்கு. நான் மேல இருக்கேன்னு எடுப்போமே. நீர்நூல் மிதக்குது. பின்பு பிளாஸ்டிக்கின் அடர்த்தியினை விட குறைவான அடர்த்தியுடைய எண்ணெய் வகையானது பிளாஸ்டிக் கட்டியானது அடங்கியுள்ள பாத்திரத்தினுள் சேர்க்கப்பட்டது. இத்தொகுதியுடன் தொடர்புடைய கீழ் குறிப்பிட்டுள்ள கூட்டுகளை கருது. இப்ப முதல்ல ஏ கூட்ட பாவம். இது முந்தி நாங்கள் செய்த கேள்விதான். பிளாஸ்டிக் திரவியத்தின் சாரடத்தி. இது என்ன சாரடத்தி வேணுமெண்டா? இது மிதக்குது. மிதக்குதுன்னு சொன்னா நிறை மேலுதைப்புக்கு சமம். இது என்ன குறுக்கு வெட்டு பரப்பு ஏன்னு எடுப்போமா? அப்ப நிறை என்ன? மொத்த கனளவு தர அடர்த்தி. அப்ப A into capital H into rho G. மேலுதைப்புக்கு அமிழ்ந்த கனளவு. அமிழ்ந்த என்ன? இந்த கனளவு என்ன? H minus H. அப்ப A into H minus H rho W G. ஏயும் ஜியும் போயிடும். எனக்கு ரோவுங்கள் ரோ டபிள்யூ வேணும். அப்ப H minus H over capital H. சாரடத்தி H minus H over capital H சரி. ஏ கூட்டு சரி.
பிறகு எண்ணெயினை ஊற்றும் போது பிளாஸ்டிக் கட்டியானது நீரினுள் அமிழ்ந்த உயரம் ஹெச் படிப்படியாக நீரினுள் அமிழ்ந்துள்ள உயரம் ஹெச். சோ முதல்ல நீருக்கு வெளியால இருக்கிறேன்னு போட்டாங்க, இப்ப அமிழ்ந்துள்ள உயரம் ஹெச்ன்னு சொல்றாங்க. அப்ப இந்த உயரம் ஹெச்ன்னு தான் நீங்க பேப்பரோட செக் பண்ணிக்கல கவனமா இருக்கணும். சிங்கள பேப்பரோட ஆன்சரோட பாத்தீங்கன்னா அது அந்த பேப்பரை பார்க்கணும். என்ன இங்க அந்த ஹெச்ன்றது எது? இப்ப ரெண்டாவது கூட்டின்படி அமிழ்ந்து இருக்கிற ஆழம் இல்லையா? அமிழ்ந்து இருக்கிற ஆழம் என்று போட்டோம்னா இது பிழைச்சிடும், இந்த ஆன்சர் பிழை, இந்த கூட்டு பிழைச்சிடும். ரைட். இப்ப எச்சென்ற விட்டுருவோம். அமிழ்ந்துள்ள உயரம் படிப்படியாக குறைவடையும். அந்த எச்சை வெட்டி விட்டுருங்க. அமிழ்ந்துள்ள உயரத்துக்கு என்ன நடக்கும் பாருங்க. நீங்க இப்ப என்ன செய்யறீங்க? எண்ணெய் ஒண்ணு ஊத்துறீங்க. எண்ணெய் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா பிளாஸ்டிக் அடர்த்தியை விட குறைவான அடர்த்தி. இப்ப இதை விட பிளாஸ்டிக் அடர்த்தியை விட குறைவான அடர்த்தியுடைய எண்ணெயை ஊத்தினா ஓகே, இந்த எண்ணெய் தண்ணியை விட கட்டாயம் குறைவு தானே. பிளாஸ்டிக்கை விட குறைவுனா தண்ணியை விட குறைவு கட்டாயம் இதாகும். அப்ப இந்த பிளாஸ்டிக் இந்த எண்ணெயால ஒரு மேலுதப்பு வந்துடும். இப்ப இதால ஒரு மேலுதப்பு வந்தா கீழே உள்ள மேலுதப்பு குறையும். இது என்ன செய்யும்? மேலுக்கு வரும். ஏன் இங்க ஒரு மேலுதப்பு வந்துட்டு நிறம் மாறாது. அப்ப நிறம் மாறாது. இந்த எண்ணெயால ஒரு மேலுதப்பு வந்துடும். எண்ணெயால ஒரு மேலுதப்பு வந்தா இந்த மேலுதப்பு என்ன செய்யணும்? குறையணும். அப்ப அமிழ்ந்துள்ள உயரம் குறையும். எச்சன்றதை விட்டுருவோம். அப்ப அமிழ்ந்துள்ள உயரம் குறையும். சரி, பிறகு மேலும் எண்ணெயினை ஊற்றும் போது பிளாஸ்டிக் கட்டியானது எண்ணெயினுள் மட்டும் அமிழ்ந்து மிதக்கும் சந்தர்ப்பம் எவ்வகையிலும் ஏற்படாது. சரி, இப்ப எண்ணெயோட அடர்த்தி குறைஞ்சது, அப்ப கட்டாயம் என்ன செய்யும்? எண்ணெய்க தாழும். எண்ணெய்க தாண்டா தண்ணிக்குள்ள கொஞ்சம் இது கட்டாயம் அமிழ்ந்தே ஆகணும். ஏன்? எண்ணெய்க்குள்ள மிதக்க முடியாது. எண்ணெயை விட அடர்த்தி கூடினதே பிளாஸ்டிக். இப்ப கட்டாயம் எண்ணெய்க்குள்ள தாழும். எண்ணெய்க்குள்ள தாண்டி கீழே போய்க்குள்ள அது மிதக்கணும். இந்த தண்ணியால கொஞ்சம் வரும். அப்ப எண்ணெய்க்கு மட்டும் மிதக்கிற சந்தர்ப்பம் வராது. அதான சொல்றாரு அவர். சரி, இப்ப சி கூட்டும் சரி. அப்ப ஏபிசி யாவும் சரி. ஐந்தாவது. ஓகே, ரைட். ஓகே, 30 கேள்வி போட்டிருக்கேன். சரி, நீங்க பாக்குறீங்களா இருந்தா கழிச்சு தான் போனேன். ஓகே, மீதியை போடலாமோ அப்படின்னு பார்த்துட்டு போடுறேன். ஸோ இதுக்காண்டி பார்த்து கொண்டிருக்காம நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்க எம்சிக்கு. ஸோ எல்லாரும் வடிவா நான் அடுத்தது போட்டு அடுத்தது போடுறேன். டைம் இதை பார்த்து அப்ப இதுலயே நான் தச்சல போடாட்டிக்கும் எல்லாரையும் விஷ் பண்ணி விடுறேன். ஸோ வடிவா டைம் எடுத்து கேள்வியில பார்த்து செய்யுங்க. ஒரு கேள்வி தெரியலைன்னா இதுல நின்று மினக்கட வேண்டாம். ஒரு கேள்வியை நீங்க ரீட் பண்ணுங்க, ரெண்டாம் தரம் ரீட் பண்ணுங்க, ஐடியா வந்தா சரி, வரையில அடுத்ததுக்குள்ள போயிருங்க. ஸோ மார்க் பண்ணி வச்சுட்டு அடுத்ததுல போயிட்டு திருப்பி வந்து செய்யும். ஏன் தேவையில்லாம நேரத்தை மினக்கெடுத்த வேண்டாம். ஒரு கேள்வி இல்லை, ரெண்டு தரம் ரீட் பண்ணிக்க வரையிலேன்னு ஸோ திருப்பியும் பழைய முதல் மாதிரி ஐடியா தான் வந்து கொண்டிருக்கும். அப்ப அதை விட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க, பின்னுக்கு போய் செய்து கொண்டு போயிட்டு ஸோ பிறகு வந்து அந்த மார்க் பண்ணி வச்ச கேள்வியில செய்யுங்க. முதல் தெரிஞ்ச எல்லாத்தையும் செய்து கொண்டு. ஓகே தானே? ஸோ அப்ப டைமை பிளான் பண்ணி சக்சஸ் ஆகிட்டு வரீங்க. Wish you all the best எல்லாருக்கும். ஓகே.